நான் எங்கே இருந்தாலும் அந்த இடத்துல இருக்கவங்களை எல்லாம் சந்தோஷமாக கலகலப்பாக வச்சுக்கிறது என்னுடைய பழக்கம். உங்ககிட்டயும் அப்படிதான் இருந்தேன்.
இன்னைக்கு நம்ம ஷோ என்ன பேச போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, கணவன் மனைவி உறவுல வந்து நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு.
இருக்கா இல்லையா? இல்ல பேய் வர்றதுக்கு ஏதாச்சும் அறிகுறி இருக்கா?
மாமா வெளியே போலாமா? டேய் அந்த கரண்டி எடுறா.
அவளும் பெண் தானே, அவளுக்கும் அச்சம் மடம் நாணம் அப்புறம் என்ன பயிர்ப்பு இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும்.
என்ன இன்னைக்கு திடீர்னு வீட்லயே இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸோட எங்கேயாவது வெளில போலாம்ல? போயிடுவியா நீ? போய் தான் பாரு.
ரொம்ப மரியாதை கொடுக்குறாங்கங்க, உங்களை ரொம்ப மதிக்கிறாங்க, நீங்க அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோங்க.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
உன்னெல்லாம் யாரா மதிப்பா? எங்க சாரிங்க, சண்டை என்னாலதான் ஆரம்பிச்சது.
இதுதான் உங்க நிலைமை, இதுதான் உங்க நிலைமை.
சாரி, நான் பண்ணதான் தப்பு. ஓ, அப்ப என்னால தான் சண்டை ஆரம்பிச்சதுன்னு சொல்றியா?
நான் லூசுதாங்க, நான் லூசுதான்.
ஏய், அறிவு இருக்கா? லூசா நீ? ஒரு பேசிக் காமன் சென்ஸ் கூட இல்ல.
மரியாதை கட்டு போவோம்டா, மரியாதை கட்டு போவோம். என்ன யார் நடத்திக்கிட்டு இருக்கீங்க? உட்கார கிடைக்கிறான். ஏண்டா ஏன்டா விளையாடுறீங்க? தொலைச்சிருவோம்டா.
தெரியாம பண்ணிட்டேன்டி, விட்டுடி, இதுக்கு மேல பெருசாக்காதடி.
எங்கேயாவது நம்மளால பாதிச்சிருப்பானோ? இருக்கும். இவனு நம்ம ஹோட்டல்ல கரப்பான் பிரியாணி சாப்பிட்டுருப்பான்னு நினைக்கிறேன்.
அண்ணா வீட்டுக்கு வந்தாருங்க, காஃபி போட்டு கொடுத்து அப்புறமா எப்படி இருக்க எல்லாம் கேட்டு அமிச்சுங்க.
கூட தரமாட்டேங்கிறாங்களா?
Yes doctor.
What nonsense! ஒரு பேஷண்ட் காலையில இருந்து தண்ணி தண்ணி கத்தி கதறிக்கிட்டு இருக்கா, கொடுக்காம என்ன டியூட்டி பாக்குறீங்க?
உங்க அண்ணன் எதுக்கு வீட்டுக்கு வந்தான்?
யார நம்பர்னே தெரியல தாசனா, சனி எப்படி பண்ணிட்டான்.
நல்ல விஷயம் எதுவும் ஞாபகம் இருக்காது. ஹஸ்பண்ட் என்னென்ன தப்பு பண்றாங்களோ அது எல்லாமே என் மைண்ட்ல ஓடிட்டே தான்.
எப்போ எனக்கு பாப்பா பிறந்ததோ அதுக்கப்புறம் ஃபுல் கேரும் வந்து பாப்பா மேல போயிடுச்சு.
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட, முடியலடா.
ஹஸ்பண்ட் வந்து மோஸ்ட்லி எமோஷனல் டிஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற வேர்டு அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க.
கைரேகை நிமினி நிமினி, ஐயோ எனக்கே ரோலிங் ஆகுது. என்ன சொல்லுவாங்க? கைரேகை நிபுணரை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. ஓ அப்படியா?
அவங்கள பார்த்த பயத்துல நான் அன்கான்சியஸ் போயிட்டேன், என்ன பக்கத்து பெட்லயே போட்டாங்க.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
உள்ள உடல அவரா பயத்தை கிரியேட் பண்ணி எனக்கு மயக்கம் வருது, என்ன என்ன பண்றாங்கன்னு பாக்க.
ஆக்சுவலா
சார் நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா. தெய்வமே காப்பாத்து.
ஒன்னும் ஆவல, பக்கத்துல இருக்கிறதுக்காக மயக்கப்பட்டிருக்காப்ல.
நான் படுத்திருக்கேன், பக்கத்திலே பார்த்தா அவரை போட்டு.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
எக்ஸ்பெக்டேஷனல் பயாஸ்ங்கிற ஒரு சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
பேசும்போது அதை நான் படுத்துறது. ஐயோ நம்ம மைண்ட் அங்க போகுது.
எக்ஸ்பெக்டேஷனல் பயாஸா?
அதாவது ஒரு
இந்த தம்பி ரொம்ப அட்வான்ஸா இருக்காப்ல.
வந்த இடத்துல பாடம் நடத்த சொல்றாங்களே. டேய் முடி விழுந்தா அந்த பாரா பாப்பா
இப்ப ரொம்ப ரோலிங் ஆகுது, விட்டுருங்க. அது இன்னொரு போலீஸ் குரூப்.
ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற வார்த்தை வந்து ஒரு பெண்ணை எந்த அளவுக்கு ஒரு தலைமுறையில மாத்துச்சுன்னா ஒரு கட்டத்தில் உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாம போயிடும்.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
அழாதீங்க சார், அழாதீங்க.
நான் நாயே பேயன்னு சொன்னா it becomes a very serious issue. அது
ஏதோ பேய் இருக்கின்றானுங்க, பிசாசு இருக்கின்றானுங்க,
பைத்தியக்காரங்க, பயந்தா குழி
இல்ல காம்ப்ளிகேட் ஆகுதா?
உண்மையிலேயே இது காம்ப்ளிகேட் தான் ஆகுது.
என்ன ராஸ்கல் ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? நீ வரவேணா நான் பயந்துருவேனா? டேய், நீ ஒருத்தனா ஒருத்தன் ஒரு லாரியா கூட ஆளை கூட்டிட்டு வா, 50 பேர் குடல் ஒரு மாலை ஓடுறேன். வாடா வாடா நீ.
பிரச்சனை கணவன் மனைவிக்கு இடையில வருது அப்படின்னா உடனடியா நீ வந்து மெடிக்கலி நீ சரியில்லைன்னு கணவனே சொல்லிடுறாரோ.
போமா.
இன்னைக்கு பார்த்தோம்னா ஆன்லைன் பார்த்தோம்னா ஏகப்பட்ட ஆன்லைன் கவுன்சிலர் இருக்கிறான், யாருமே படிச்சவன் கிடையாது.
கேட்டுக்க.
அவன் என்ன பண்றான், அவனுக்கு தெரிஞ்ச நாலேஜ் வச்சு அதை பேசி பார்க்கறான். அவனால அது சரி வரல அப்படின்னு தெரியும் போது என்ன பண்றான், யாரா
என்ன யோசிக்கிற? இல்ல பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
யாராவது ஒரு பார்ட்னரை கூப்பிட்டு, தம்பி இவங்களோடலாம் எப்படிப்பா நீ வாழ்க்கை நடத்தினா, அவங்களுக்கு பார்டர் லைன் பர்சனாலிட்டி டிசார்டர் இருக்குப்பான்னு சொல்லிடுறான்.
அது பார்டர் லைன் பர்சனாலிட்டி டிசார்டர்.
அது
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
ஆமா, அப்போ வந்து இவ்வளவு காலம் வந்து இந்த டிசீஸ்னால தான் இவ இப்படி நடந்திருக்கா போல, இதுக்கப்புறம் இவங்களோட வாழவே முடியாது.
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு. என்னடா அங்க சத்தம்? இந்த கிளம்பிட்டேன்.
இவருக்கு வந்து நார்சிஸ்டிக் இருக்கு, அவருக்கு வந்து நார்சிஸ்டிக் இருக்கு சார், அவர் கூட எல்லாம் எப்படி சார் வாழ்றதும்பாங்க.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
அழாதீங்க சார், அழாதீங்க. ஏன்?